செம்மணி மனித புதைகுழிகளில் மீட்கப்பட்ட சான்று பொருட்களை காட்சிப்படுத்த நடவடிக்கை. செம்மணி புதைகுழியை திங்களன்று பார்வையிடுவதற்கு மனித உரிமை ஆணைக்குழு. செம்மணி புதைகுழி விவகாரத்தை ராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு முயற்சி, சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. வறுமையொழிப்பு சமர் வழக்கில் முன்னெடுப்பு, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. மியன்மாரில் ராணுவ ஆட்சி முடிவு, தங்களில் நாடாளுமன்ற தேர்தல். செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காண உதவும் வகையில் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி யாழ் நீதவான் நீதிமன்றில் செம்மணி புதைகுழி வழக்கில் நகர்த்தல் பத்திரமூடாக செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் சான்று பொருட்களை காட்சிப்படுத்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மதியம் 1:30 மணி முதல் மாலை 5 மணி வரையில் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மக்களின் பார்வைக்காக சான்று பொருட்கள் வைக்கப்படவுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரையில் புத்தகப்பை, சிறுவர்களின் காலணிகள், குழந்தையின் பால் போச்சு, வளையல்கள் உள்ளிட்ட 54 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தி அவற்றை அடையாளப்படுத்தக்கூடியவர்கள் நீதிமன்றத்துக்கோ அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ தெரிவிப்பதனூடாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதேவேளை சான்று பொருட்களை பார்வையிட வருவோருக்கான கட்டுப்பாடுகள், நடைமுறைகள் தொடர்பில் இன்று சனிக்கிழமை அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நாளை மறுதினம் யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 3 ஆணையாளர்கள் மற்றும் 2 பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் குறித்த பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த குழுவினர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ள தரப்பினருடனும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடனும் மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திகளுக்குமான நிலையத்தின் பிரதிநிதிகளுடனும் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காகவோ முப்படைகளின் முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை ராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு தரப்பினர் முயற்சிக்கின்றனர். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகதென்ன கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் குறிப்பிடுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் முப்படையினர் சட்டத்துக்கு விரோதமான முறையில் செயற்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இராணுவத்தினர் உயரதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் போது அவர்களை சிறைச்சாலையில் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க முடியும். ஆனால் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் தளபதி ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறைக்கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளார். கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் தான் கடற்படை முன்னாள் தளபதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காகவா முப்படைகளின் முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள் என சந்தேகம் காணப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை ராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள். விடுதலை புலிகளின் அமைப்பினர் சித்திரவதை முகாம்களை நடத்தினர். விடுதலை புலிகள் அமைப்பில் இணைவதற்கும் இணக்கம் தெரிவிக்காத தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். போர் முடிவடைந்து 17 வருடங்கள் கடந்து வடக்கு மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படவில்லை. எனவே வடக்கில் இருந்து வறுமை ஒழிக்கப்பட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பழைய பிரதேசத்தில் பிராந்திய தென்னை பயிற்சிகை சபைக்கு நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் அங்கு உத்தியோகத்தர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த விஜயரத்ன, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கே இளங்குமரன், பெருந்தோட்டத்துறை அமைச்சின் செயலாளர், அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சர் மேலும் கூறியதாவது, தென்னை பயிற்சிகை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வடக்கில் இவ்வருடத்தில் 16,000 ஏக்கர் காணியில் தென்னை பயிற்சிகை செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது காணிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. மக்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துவதற்காகவே இப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வறுமை ஒழிப்பு என்பது எமது கொள்கைகளின் பிரதான விடயமாகும். அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வடக்கில் அதிகளவு வறுமை உள்ளது. இந்நிலையில் இதிலிருந்து மீள வேண்டும். போரால் அனைத்தையும் இழந்துள்ள மக்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த வேண்டும். போர் முடிவடைந்து 17 வருடங்கள் கடந்த வாழ்க்கையில் மாற்றமில்லை. வறுமையை ஒழிக்காமல் நாட்டின் அபிவிருத்தி பற்றி சிந்திக்க முடியாது. தென்னை பயிற்சிகையை சரியாக கையாண்டால் எதிர்காலத்தில் செழிப்பான பொருளாதாரம் இந்த பகுதியில் மலரக்கூடும் என தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தனவின் மருமகனான தனுஷ்க வீரக்கொடியை பிணையில் விடுதலை செய்யுமாறு மத்துகம நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரோகித அபேகுணவர்த்தனவின் மருமகனான தனுஷ்க வீரக்கொடி நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான இறக்குமதி செய்யப்பட்ட வாகன உதிரி பாகங்களை பொருத்திய வாகனம் ஒன்றை சட்டவிரோதமாக பதிவு செய்தமை தொடர்பான விசாரணைகளுக்காக ரோகித அபேகுணவர்த்தனவின் மருமகனான தனுஷ்க வீரக்கொடி என்பவர் ஜூலை மாதம் 24ஆம் தேதி காலை மத்துகம நீதவான் நீதிமன்றில் சரணடைந்ததை அடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் T56 ரக துப்பாக்கியொன்று மற்றும் ரவைகள், மகசின் என்பவற்றை நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு விசேட அதிரடிப்படையினர் மீட்டு தங்களிடம் ஒப்படைத்துள்ளனர் என மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்துள்ளார். லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள காணியொன்றில் புதிதாக வீடு கட்டுமான பணி இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் இரவு 10 மணியளவில் அங்கு மலசலகூடத்திற்கு குழி அமைப்பதற்காக நிலத்தை தோண்டும் போது பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி இருந்ததைக் கண்டு விசேட அதிரடி படையினருக்கு அறிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற விசேட அதிரடி படையினர் T56 ரக துப்பாக்கியொன்றும் 50 துப்பாக்கி ரவைகள் மற்றும் 2 மகசீன்களை மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஊடகவியலாளர் சகாதேவன் நிலக்ஷனின் 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. யாழ் ஊடக அமையத்தில் தலைவர் கே. செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் நிலக்ஷனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு சுடரேற்றப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக ஊடக வளங்கள் பயிற்சி மையத்தின் ஊடக கற்கை மாணவனும் சாரளம் சஞ்சிகையின் ஆசிரியரும் யாழ் மாணவர் பேரவையின் முன்னாள் தலைவருமான சகாதேவன் நிலக்ஷன் 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அவரது வீட்டில் இருந்த வேளை அவரது வீட்டிற்கு ஊரடங்கு உத்தரவு அமலில் இருந்து அதிகாலை 5 மணியளவில் சென்ற ஆயுததாரிகள் நிலக்ஷனை வெளியே அழைத்து அவரது பெற்றோர்கள் முன்னிலையில் சுட்டு படுகொலை செய்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று தினம் மயிலட்டி துறைமுகத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். மயிலட்டி துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள இடப்பற்றாக்குறை இந்திய மீனவர்களின் 140க்கும் மேற்பட்ட படகுகள் குறித்த துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ஏற்பட்டுள்ள இட நெருக்கடி எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் இதன்போது அவர் ஆராய்ந்துள்ளார். குறிப்பாக உள்ளூர் மீனவர்கள் தங்களுடைய படகுகளை கரையில் கட்டி வைக்க முடியாத நிலை காணப்படுவதுடன் இடப்பற்றாக்குறை காணப்படுவதாக இதன்போது மீனவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சுட்டிக்காட்டியுள்ளனர்.
மயிலிட்டி துறைமுகம் என்பது தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் அவர்களுடைய தொழில் முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவான ஒரு பங்களிப்பை செய்த இடம். இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் மூன்றில் ஒரு பகுதியை இலங்கையிலே பெற்றுக் கொடுத்த ஒரு இடமாகவே இந்த மயிலிட்டி துறைமுகம் இருந்தது. 1990ஆம் ஆண்டுக்கு முதல் அந்த மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுத்த துறைமுகங்களில் ஒன்றான மயிலிட்டி துறைமுகம் இன்று அன்றாட சீவியத்தை கூட செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலே எங்களுடைய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கடற்தொழிலை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட இந்திய ரோலர்கள் இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கட்டப்பட்ட துறைமுகம். மிகப்பெரிய அளவில் நிதி செலவழித்து மயிலிட்டி காங்கேசன்துறையை சார்ந்த மீனவர்களுக்காக அவருடைய தொழிலுக்காக கட்டப்பட்ட இந்த துறைமுகத்தை பயன்படுத்த முடியாமல் இந்திய ரோலர்களை கொண்டு வந்து அடுக்கி விட்டிருக்கிறார்களே தவிர அதனால் எந்தவித பிரயோசனமும் பயன்பாடும் அடைய முடியாமல் எங்களுடைய கடற்தொழில் சகோதரர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் அதனால் இந்தியாவுக்கும் கூட எந்த நன்மையும் இல்லை, இலங்கைக்கும் நன்மை இல்லை. மிகவும் மோசமான காரியம். பக்கத்தில் இருக்கிற ஆலயத்தினுடைய திருவிழா காலங்களில் அவர்கள் தீர்த்தமாடுவதற்கான மிக முக்கியமான இடமாக இந்த மயிலிட்டி துறைமுகம் இருக்கிறது. தீர்த்தமாடுவதற்குரிய இடமும் இப்பொழுது இல்லை. பல வள்ளங்கள் இங்கே குவிக்கப்பட்ட மிக பிரமாண்டமான இரும்பு வள்ளங்கள் நிற்பதன் காரணமாக இந்த இடம் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இது தொடர்பாக மிகப்பெரிய கண்டனங்களையும் தெரிவிப்போடு இந்த தொடர்பான முழுமையான ஒரு விவாதத்துக்காகவும் அதே நேரம் ஒரு ஒத்திவைக்கப்பட்ட வேளை விவாதத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் பாராளுமன்றத்தில். அந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காகத்தான் நான் இன்றைய தினம் இந்த இடத்தை பார்வையிட வந்திருக்கிறேன். குறிப்பாக நாங்கள் இந்த விடயத்தில் அதிகமான கரிசனை கொண்டு இந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அதிலும் யுத்தத்துக்கு பிறகு குடியேறி தங்கள் தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துவதே இன்றைய நோக்கம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தீராவில் தேக்கங்காட்டு பகுதியில் திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு வருகை தந்து பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மோதுண்டு விபத்தில் ஒருவர் காயமடைந்து புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் மாலை 5:40 மணியளவில் விசுவமடு தேராவில் தேக்கங்காட்டு பகுதியில் திருகோணமலையிலிருந்து வருகை தந்து பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதுண்டு விபத்து சம்பவித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த நபர் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தென்னை முக்கோண வலயத்தின் வவுனியா மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் தொடர்பான முன்னேற்ற மதிப்பாய்வு கூட்டம் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் தலைமையில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது வவுனியா மாவட்டத்தில் தென்னை உற்பத்தியை அதிகரிப்பதற்கான செயற்திட்டத்தின் தற்போதைய நிலை தொடர்பாக ஆராயப்பட்டதுடன் தென்னை பயிற்சியாளர்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. வடமாகாண தென்னை முக்கோண வலயம் என்ற திட்டத்தினூடாக விவசாயிகளுக்கு 1/4 ஏக்கர் முதல் 50 ஏக்கர் வரையான காணிகளுக்கு தென்னை பயிர்கள் மானியமாக வழங்கப்படுகின்றது. அத்துடன் அதற்கான நீர் விநியோக செயற்பாடுகளுக்காக ஏக்கருக்கு 30,000 ரூபாய் பணமும் தென்னை பயிருக்கான உரமும் இதன்போது தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த விஜயரத்ன தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் பிரதி அமைச்சர்களான சுந்தரலிங்கம் பிரதீப், உபாலி சமரசிங்க, மாவட்ட செயலாளர் PA Sarathchandra, அமைச்சர் செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், அமைச்சின் உயர்மட்ட அதிகாரிகள், தென்னை அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளரும் யாழ் மாணவர் பேரவையின் தலைவருமான சகாதேவன் நிலக்ஷனின் 18ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அக்கட்சியின் யாழ்ப்பாண தலைமை அலுவலகத்தில் நேற்று தினம் மாலை இவ்நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது நிலக்சனின் திருவுருவ படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இவ்நினைவேந்தல் நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மியன்மாரில் 4 ஆண்டுகளாக உள்ள ராணுவ அவசர நிலை முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு அடுத்த 6 மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என ராணுவ அரசாங்கம் அறிவித்துள்ளது. ராணுவ ஆட்சித் தலைவர் மின்னாங் ஹிலியாங் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலில் மோசடி நடைபெற்றதால் தான் அரசாங்கம் கவிழ்ந்துவிட்டது. எனவே நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவர்களிடம் அதிகாரங்கள் ஒப்படைக்கப்படும். இதனால் அடுத்த 6 மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக 4 ஆண்டாக உள்ள ராணுவ அவசர நிலை முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதேவேளை மியன்மாரில் கடந்த 2020ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலில் ஆங் சான் சுகியின் கட்சி பெரிய வெற்றி பெற்ற நிலையில் தேர்தலின் மோசடி நடந்ததாக கூறி 2021ஆம் ஆண்டு அரசை கலைத்துவிட்டு ராணுவ ஆட்சி கைப்பற்றியது. அவசர நிலையை அறிவித்து ராணுவ தளபதி மின்னாங் ஹிலியாங் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளார். இதனையடுத்து ஆங் சான் சுகி கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் தலைநகர் கீவின் பல பகுதிகளில் ரஷ்யா பாரிய தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. 309 ஆளில்லா விமான தாக்குதல்கள் மற்றும் 8 ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 155 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 12 சிறுவர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்குள் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படாவிடின் ரஷ்யா மீது 100% வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.